வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக சாதனா கார்த்திக். முதலில் தலைப்புச் செய்திகள். சர்வதேச தரத்தில் புதிய கல்விக் கொள்கை உருவாக்கப்பட்டுள்ளது. தில்லியில் புத்தாக்க மாநாட்டில் பிரதமர் narendramodi பேச்சு. கனடாவின் புதிய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மார்க் கார்னேக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து. இருதரப்பு கூட்டாண்மையை வலுப்படுத்த பணியாற்றுவோம் என கருத்து. அனைத்து பாதுகாப்பு அமைப்பு உயரதிகாரிகளுடன் மத்திய உள்துறை அமைச்சகம் அவசர ஆலோசனை. பிரதமர் தலைமையில் நாளை மீண்டும் பாதுகாப்புத்துறைக்கான அமைச்சரவை கூட்டம் நடைபெறும் என தகவல். உலகளவில் பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் தொடர்ந்து ஊக்குவித்து வருகிறது. ஐநா சபையில் இந்தியா குற்றச்சாட்டு. பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் குறித்து விவாதிக்க நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தை கூட்ட வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடிக்கு ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே கடிதம். செப்டம்பர் ஆறாம் தேதி காவலர் நாளாக கொண்டாடப்படும். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடர் நிறைவடைந்தது. சபையை தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைத்தார் பேரவைத் தலைவர் அப்பாவு. போதைப் பொருட்கள் பாதையில் யாரையும் அழைத்து செல்ல வேண்டாம். திமுக அரசுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். தொலைநோக்கு பார்வையில்லாமல் பெருமை பேசும் ஆட்சியாகவே திமுக அரசு விளங்குகிறது. பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் விமர்சனம். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டித் தொடர் இன்றிரவு நடைபெறும் ஆட்டத்தில் கொல்கத்தா தில்லி அணிகள் பல பரீட்சை.
விரிவான செய்திகள். புதிய தேசிய கல்விக் கொள்கை உலகளாவிய தரத்தை மனதிற்கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் ஒய் யூ ஜி எம் என்றழைக்கப்படும் புத்தாக்க மாநாட்டில் பிரதமர் narendramodi பங்கேற்று உரையாற்றினார். அப்போது பேசிய பிரதமர், இளைஞர்களுக்கு அதிகாரம் அளித்து அவர்களை தற்சார்புடையவர்களாக மாற்றும் திறன்களை வளர்த்து இந்தியாவை உலக கண்டுபிடிப்பு மையமாக நிலைநிறுத்துவதே மத்திய அரசின் முயற்சியாகும் என்று தெரிவித்தார். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் தேவைகளுக்கேற்ப நாட்டின் கல்வி முறையை நவீனப்படுத்தி வருவதாக தெரிவித்த அவர், சர்வதேச சவால்களுக்கு ஈடுகொடுக்கும் வகையில் உலகளாவிய தரத்துடன் புதிய கல்விக் கொள்கை வடிவமைக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். ஒரே நாடு ஒரே சந்தா திட்டமானது இளைஞர்களுக்கு அவர்களின் தேவைகள் அனைத்தையும் அரசு புரிந்து கொண்டுள்ளது என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது என்றும், இந்திய மாணவர்கள் தற்போது உலகத்தரம் வாய்ந்த ஆராய்ச்சி இதழ்களையும் எளிதாக பெற முடிகிறது என்றும் பிரதமர் கூறினார். திறமை, மனோபாவம் மற்றும் தொழில்நுட்பம் ஆகிய மூன்றும் இந்தியாவின் எதிர்காலத்தை மாற்றியமைக்கும் என்றும், செயற்கை நுண்ணறிவை இந்தியாவின் தேவைக்கேற்ப மாற்றியமைப்பதே மத்திய அரசின் நோக்கம் என்றும் பிரதமர் தெரிவித்தார்.
साथियों, टैलेंट, टेम्परामेंट और टेक्नोलॉजी की ट्रिनिटी ही भारत के भविष्य को ट्रांसफॉर्म करेगी। इसके लिए हम भारत के बच्चों को बचपन में ही जरूरी एक्सपोजर दे रहे हैं। अभी हमारे साथी धर्मेंद्र जी ने विस्तार से बताया, हमने अटल टिंकरिंग लैब जैसे इनिशिएटिव लिए हैं। अभी तक देश में दस हजार अटल टिंकरिंग लैब खोली जा चुकी है। इस बजट में सरकार ने पचास हजार और अटल टिंकरिंग लैब खोलने की घोषणा की है। विद्यार्थियों को फाइनेंशियल सपोर्ट देने के लिए पीएम विद्यालक्ष्मी योजना भी शुरू की गई है। हमारे स्टूडेंट्स अपनी लर्निंग को एक्सपीरियंस में तब्दील कर सके, इसके लिए हमने सात हजार से ज्यादा इंस्टीट्यूट्स में इंटर्नशिप सेल स्थापित किए हैं।
கனடா நாட்டின் புதிய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மார்க் கார்னிக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். கனடா நாட்டில் சமீபத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அந்நாட்டின் லிபரல் கட்சியை சேர்ந்த மார்க் கார்னே வெற்றி பெற்று புதிய பிரதமராக பதவியேற்றுள்ளார். அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள பிரதமர் narendramodi, ஜனநாயக மாண்புகள், சட்டத்தின் ஆட்சிக்கான அசைக்க முடியாத உறுதிப்பாடு, இந்தியாவையும் கனடாவையும் இணைக்கும் மக்களுக்கு இடையேயான துடிப்பான உறவுகள் ஆகியவை குறித்து எடுத்துரைத்துள்ளார். லிபரல் கட்சி சார்பில் வெற்றி பெற்ற மார்க் கார்னேவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ள பிரதமர், இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இடையேயான கூட்டாண்மையை வலுப்படுத்தவும் இரு நாட்டு மக்களுக்கும் அதிக வாய்ப்புகளை ஏற்படுத்தவும் இணைந்து பணியாற்றுவோம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
உலகளவில் பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் தொடர்ந்து ஊக்குவித்து வருவதாக ஐநா சபையில் இந்தியா கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து பேசிய ஐநாவில் உள்ள இந்தியாவின் நிரந்தர துணை பிரதிநிதி யோஜ்னா பட்டேல், பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் குவாஜா ஆசிப் பயங்கரவாத அமைப்புகளுக்கு நிதியளித்து வருவதாக வாக்குமூலம் அளித்துள்ளதாகவும், இந்த வாக்குமூலம் உலகளாவிய பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் ஒரு மோசமான நாடு பாகிஸ்தான் என்பதை அம்பலப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார். பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவு, பயிற்சி மற்றும் நிதியுதவி அளித்ததை ஒப்புக்கொண்டதை உலகம் முழுவதும் மக்கள் பார்த்துள்ளதாக கூறிய யோஜ்னா பட்டேல், இரண்டாயிரத்து எட்டில் நடந்த மும்பை பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலில் அதிக எண்ணிக்கையிலான பொதுமக்கள் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவித்தார். பயங்கரவாத தாக்குதலை அடுத்து உலகெங்கிலும் உள்ள தலைவர்கள் மற்றும் அரசுகள் இந்தியாவுக்கு அளித்த ஆதரவையும் ஒற்றுமையையும் பாராட்டுவதாக தெரிவித்த யோஜ்னா பட்டேல், பயங்கரவாதம் எல்லா வகையிலும் கண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் இந்தியா உறுதியாக உள்ளது என்றும் குறிப்பிட்டார். மத்திய ஆயுத காவல் படைகளுடன் இணைந்து இந்திய ராணுவம் சன்யுக்த் அபியாஸ் என்ற கூட்டு பயிற்சியை நடத்தியது. எல்லைப் பகுதியில் பாதுகாப்பான தயார் நிலையை மேம்படுத்துவதற்காக இந்த கூட்டு பயிற்சி நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பயிற்சியின் மூலம் பாதுகாப்பு படைகளுடனான திறன்களை வலிமைப்படுத்தி அனைத்து செயல்பாட்டு சூழ்நிலைகளுக்கும் பாதுகாப்பு படையை தயார் செய்வதை உறுதி செய்யும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜம்மு காஷ்மீரின் ரஜோரி மாவட்டத்தில் கிராம பாதுகாப்பு குழுக்களின் உறுப்பினர்களுக்கு இந்திய ராணுவம் சிறப்பு பயிற்சியை நடத்தியது. இந்த பயிற்சி முக்கியமான எல்லைப் பகுதிகளில் பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்கு இந்திய ராணுவம் எடுத்து வரும் ஒரு முக்கிய முயற்சியாகும். நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தை கூட்ட வலியுறுத்தி பிரதமர் narendramodi க்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஆகியோர் தனித்தனியே கடிதம் அனுப்பியுள்ளனர். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி எழுதிய கடிதத்தில், காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் ஒவ்வொரு இந்தியருக்கும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியாவில் அனைவரும் ஒன்றிணைந்து இருப்பதை காட்ட வேண்டும் என்று கூறியுள்ள ராகுல் காந்தி, நாடாளுமன்ற இரு அவைகளின் சிறப்பு கூட்டத்தை மத்திய அரசு கூட்டும் என்று எதிர்க்கட்சிகள் நம்பிக்கை கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அந்த கூட்டத்தில் நாடாளுமன்றத்தில் மக்கள் பிரதிநிதிகள் அவர்களது ஒற்றுமையையும் ஸ்திரத்தன்மையையும் காட்டுவார்கள் எனவும் ராகுல் காந்தி கூறியுள்ளார். இதேபோன்று பிரதமர் narendramodi க்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே எழுதிய கடிதத்தில், இந்த தருணத்தில் ஒற்றுமையும் ஒத்துழைப்பும் அவசியம் என்றும் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் சிறப்பு கூட்டத்தை விரைவில் கூட்டுவது முக்கியமானது என்று எதிர்க்கட்சிகள் நம்புவதாகவும் தெரிவித்துள்ளார்.
பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை அடுத்து மருத்துவ விசாவில் உள்ள பாகிஸ்தானிய குடிமக்கள் இந்தியாவை விட்டு வெளியேறுவதற்கான காலக்கெடு இன்றுடன் நிறைவடைகிறது. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிரான பதிலடி நடவடிக்கைகளை இந்தியா எடுத்து வருகிறது. பல்வேறு விசாக்களில் வந்த பாகிஸ்தானியர் வெளியேற காலக்கெடு நிர்ணயித்தது. சார்க் விசாவில் வந்தவர்கள் ஏப்ரல் இருபத்தாறாம் தேதிக்குள்ளும், இதர விசாக்களில் வந்தவர்கள் இருபத்தேழாம் தேதிக்குள்ளும், மருத்துவ விசாவில் வந்தவர்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ளும் வெளியேற கெடு விதிக்கப்பட்டது. அதன்படி கடந்த இருபத்தைந்து, இருபத்தாறு மற்றும் இருபத்தேழாம் தேதிகளில் ஏராளமான பாகிஸ்தானியர்கள் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் மாவட்டத்தில் உள்ள அட்டாரி எல்லை வழியாக பாகிஸ்தானுக்கு திரும்பி சென்றனர். மருத்துவ விசாவில் வந்தவர்கள் வெளியேற இன்றுடன் காலக்கெடு முடிவடையும் நிலையில் எத்தனை பேர் வெளியேறியுள்ளார்கள் என்பது நாளை தெரியவரும். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நடுநிலை தவறாத நம்பகமான விரிவான டிடி தமிழ் செய்திகளை காலை எட்டு மணி, பதினோரு மணி, பிற்பகல் ஒரு மணி, மாலை ஐந்து மணி, இரவு ஏழு மணி மற்றும் பத்து மணிக்கு நமது டிடி தமிழ் சேனலில் மட்டுமின்றி டிடி tamilnews யூடியூப் சேனல்களிலும் நேரலையாக நீங்கள் காணலாம். இது தவிர காலை ஒன்பது மணி, பத்து மணி, நண்பகல் பனிரெண்டு மணி, பிற்பகல் இரண்டு மணி, மூன்று மணி, நான்கு மணி, ஆறு மணி மற்றும் இரவு ஒன்பது மணிக்கு ஐந்து நிமிட செய்திச் சுருக்கங்களாகவும் பார்க்கலாம். உலகின் எந்த பகுதியிலிருந்தும் உங்கள் கைபேசி, கணினி, தொலைக்காட்சி வழியாக செய்திகளை காண்பதற்கு டிடி tamilnews என்ற யூடியூப் பக்கத்திற்கு சென்று சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
செய்திகள் தொடர்கின்றன. செப்டம்பர் ஆறாம் தேதி காவலர் நாளாக கொண்டாடப்படும் என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் காவல் மற்றும் தீயணைப்புத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசினார். அப்போது தமிழ்நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சியில் அறுபத்து மூன்று புள்ளி மூன்று மூன்று சதவிகிதம் பெற்று தேசிய அளவில் முதலிடத்தில் உள்ளதாக கூறினார். இந்தியாவில் பதினொன்று புள்ளி இரண்டு சதவிகிதம் பேர் வறுமை கோட்டிற்கு கீழுள்ள நிலையில் தமிழ்நாட்டில் ஒன்று புள்ளி நான்கு சதவிகிதம் பேர் மட்டுமே வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளதாக தெரிவித்தார். கல்வித்துறையில் அரசின் திட்டங்கள் காரணமாக நடுநிலை பள்ளிகளில் இடைநிற்றல் இல்லை என்ற முதலமைச்சர் மிக சிறந்த நூறு பல்கலைக்கழகங்கள் பட்டியலில் இருபத்தைந்து பல்கலைக்கழகங்கள் தமிழகத்தில்தான் உள்ளது என்றார். மேலும் காலனி என்ற சொல் வசை சொல்லாக மாறியிருப்பதால் அதை அரசு ஆவணங்களிலிருந்து நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார்.
பரசுராமர் ஜெயந்தியை முன்னிட்டு தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பகவான் பரசுராமர் இணையற்ற வலிமை, தன்னலமற்ற தியாகம் மற்றும் ஆழ்ந்த ஞானத்தின் நித்திய கலங்கரை விளக்கமாக திகழ்கிறார் என்று கூறியுள்ளார். பரசுராமரின் தெய்வீக போதனைகள் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டிற்குள் கருணை, நேர்மை மற்றும் நீதியில் ஆழமாக வேரூன்றிய ஒரு வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி நீதியை நிலைநிறுத்தவும் உழைக்கவும் நம்மை தொடர்ந்து ஊக்குவிக்கின்றன என்றும் ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். புரட்சிக் கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசனின் பிறந்த நாளையொட்டி தமிழ்நாடு அரசு சார்பில் இன்று முதல் வரும் மே ஐந்தாம் தேதி வரை தமிழ் வாரம் கொண்டாடப்படுகிறது. பாவேந்தர் பாரதிதாசனை போற்றும் வகையில் அவர் பிறந்த நாளான ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியான இன்று முதல் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வரை தமிழ்நாடு முழுவதும் தமிழ் வாரம் கொண்டாடப்படும் என்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அண்மையில் அறிவித்தார். அதன்படி தமிழ்நாடு முழுவதும் இன்று முதல் மே மாதம் ஐந்தாம் தேதி வரை தமிழ் வாரம் கொண்டாடப்படுகிறது. மேலும் பாரதிதாசனின் நூற்று முப்பத்தைந்தாவது பிறந்த நாளான இன்று சென்னை மெரினா கடற்கரை காமராஜர் சாலையில் அமைந்துள்ள அவருடைய உருவ சிலைக்கு தமிழக அரசு சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதன் பின்னர் சிலைக்கு கீழே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பாரதிதாசன் புகைப்படத்திற்கு முதலமைச்சர் மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர், அமைச்சர்கள், மேயர், எம்பி, எம்எல்ஏக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். போதைப் பொருட்கள் பாதையில் யாரையும் கூட்டி செல்ல வேண்டாம் என திமுகவுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களின் சுவடுகள் நம்மை விட்டு கொஞ்சமும் நீங்காத நிலையில் அதற்குள் அதே மாவட்டத்தில் உள்ள ரிஷிவந்தியத்தில் திமுக இளைஞரணி கூட்டத்தில் மதுபானம் பரிமாறப்பட்டது குறித்து சமூக வலைதளத்தில் வீடியோ வெளியாகியிருப்பதை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதற்கு போதையின் பாதையில் யாரும் செல்ல வேண்டாம் என்று விளம்பர வீடியோ வெளியிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என்ன பதில் சொல்லப் போகிறார் என்றும் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இதனிடையே எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கள்ளச்சாராய ஆட்சிக்கு கள்ளக்குறிச்சியே சாட்சி என்று கூறியுள்ளார். சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிற்கு மாணவர்களின் புத்தக பையில் உள்ள அறிவாள்களே சாட்சி என்றும் கூறியுள்ள எடப்பாடி பழனிசாமி, பெண்களின் பாதுகாப்பின்மைக்கு அண்ணா பல்கலைக்கழகமே சாட்சி என்றும் போதைப் பொருள் கடத்தலுக்கு திமுக அயலக அணியே சாட்சி என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
வல்லக்கடவு முல்லை பெரியாறு சாலையை செப்பனிட அனுமதிக்க முடியாது என உச்சநீதிமன்றத்தில் கேரள அரசு மனு தாக்கல் செய்துள்ளது. இது தொடர்பாக கேரள அரசு தாக்கல் செய்துள்ள பிரமாண பத்திரத்தில் அடிக்கடி மழையாலும் ஆற்று நீர் பெருக்காலும் சாலை பாதிக்கப்படும் என்றும் வனப்பகுதி என்பதால் அனுமதிக்க முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது முல்லை பெரியாறு அணை பலவீனமாகவும் மக்களின் உயிருக்கு அச்சுறுத்தலாக உள்ளதாக கூறிய கேரள அரசு முல்லை பெரியாறில் புதிய அணை கட்டுவதே தீர்வாக அமையும் என்றும் கூறியுள்ளது. புதிய அணை கட்டுவதற்கான அனைத்து செலவுகளையும் கேரள அரசே ஏற்கும் என்றும் கேரள அரசு தனது பிரமாண பத்திரத்தில் தெரிவித்துள்ளது. இனி வருவது மாநில செய்திகள். வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்ததாக முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி மீதான வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்க பிறப்பித்த உத்தரவை மாற்றியமைக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டது. அதிமுக ஆட்சியில் ஆவின் நிறுவனத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் பெற்று மோசடி செய்ததாக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி உள்ளிட்டோருக்கு எதிராக விருதுநகர் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் நிலுவையில் உள்ள வழக்கில் விரைவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவு அமல்படுத்தப்படாததால் வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்கும்படி நீதிபதி வேல்முருகன் உத்தரவிட்டார். இந்நிலையில் இந்த உத்தரவை மாற்றியமைக்க கோரி காவல்துறை தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் வழக்கை சிபிஐக்கு மாற்றியதை எதிர்த்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளதாக சுட்டிக்காட்டி ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவை மாற்றியமைக்க முடியாது என கூறி காவல்துறை தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நிராகரித்து உத்தரவிட்டார். மதுரை கே கே நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் மழலையர் பள்ளியில் மூன்று வயது குழந்தை ஆருத்ரா பள்ளியில் உள்ள பனிரெண்டு அடி ஆழம் கொண்ட தண்ணீர் தொட்டியில் விழுந்துள்ளார். சத்தம் கேட்டு அருகிலிருந்தவர்கள் வந்து குழந்தையை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் சிகிச்சை பலனின்றி குழந்தை உயிரிழந்தார். இது தொடர்பாக காவல் துணை ஆணையர் அனிதா விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் பள்ளியின் உரிமையாளர் திவ்யா என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் பள்ளிக்கு நேரில் சென்று விசாரணை நடத்த மாவட்ட கல்வி அதிகாரிக்கு தனியார் பள்ளிகள் இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார். பள்ளி நிர்வாகத்தின் அலட்சியம் காரணமாகவே குழந்தை உயிரிழந்துள்ளதாக பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி அருகே உள்ள பண்ணப்பட்டி கிராமத்தை சேர்ந்த விவசாயி மகேஸ்வரனிடம் பட்டா மாறுதலுக்காக கிராம நிர்வாக அலுவலர் முகமது ஜக்காரியா மூவாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். இதையடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறையின் ஆலோசனைப்படி ரசாயனம் தடவிய ரூபாய் நோட்டுகளை மகேஸ்வரன் கிராம நிர்வாக அலுவலரிடம் அளித்துள்ளார். அப்போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறையினர் முகமது ஜக்காரியா என்பவரை கையும் களவுமாக பிடித்து விசாரணை செய்தனர். இதனை ஒப்புக்கொண்ட கிராம நிர்வாக அலுவலரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அருகே ஏர்ணாமங்கலம் ஊராட்சியில் உள்ள பானாம்பட்டு கிராமத்தில் குடிநீர் தொட்டியின் மீது மர்ம நபர்கள் நேற்று மனித கழிவை பூசிவிட்டு சென்றுள்ளனர். இன்று காலை பொதுமக்கள் தண்ணீர் பிடிக்க சென்றபோது இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் கடலாடி காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மிதிவண்டிகள், ஸ்கேட் போர்டுகள் மற்றும் ரோலர் ஸ்கேட்டுகளுக்கான பாதுகாப்பு ஹெல்மெட்டுகள் குறித்த மானக் மந்தன் கலந்துரையாடல் நிகழ்வை இந்திய தர நிர்ணய அமைவனம் சென்னை அடுத்த செம்மஞ்சேரியில் உள்ள தனியார் கல்லூரியில் நடத்தியது. இதில் இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சென்னை கிளை அலுவலக தலைவர் பவானி தர நிலைகள் மற்றும் இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் முக்கிய பங்கை எடுத்துரைத்தார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மின் மற்றும் மின்னணு பொறியியல் துறையின் தலைவர் ஷர்மிளா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மானக் மந்தன் கலந்துரையாடல் நிகழ்ச்சி மூலம் தரநிலைகளின் முக்கியத்துவம் குறித்து தொழில்துறையினர் நேரடியாக தெரிந்து கொள்ள முடிவதாக தெரிவித்தார். புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் பாவேந்தர் பாரதிதாசனின் நூற்று முப்பத்தைந்தாவது பிறந்த நாள் விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், திருமுருகன், சாய் சரவணன்குமார், அரசு கொறடா A K T Arumugam M L A ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து பாரதிதாசனின் குடும்பத்தினர் மற்றும் பல்வேறு அரசியல் மற்றும் பொதுநல அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள், தமிழ் ஆர்வலர்கள் உட்பட பலர் பாரதிதாசனின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். போப் பிரான்சிஸின் மறைவை தொடர்ந்து புதிய போப்பை தேர்ந்தெடுப்பதற்கான நடைமுறைகள் அடுத்த மாதம் ஏழாம் தேதி தொடங்கும் என வாட்டிகன் அறிவித்துள்ளது. கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதியன்று போப் பிரான்சிஸ் காலமானார். அவரது மறைவை தொடர்ந்து புதிய போப் தேர்வு தொடர்பாக கார்டினல்கள் கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் புதிய போப்பை தேர்வு செய்வதற்கான நடவடிக்கைகளை அடுத்த மாதம் ஏழாம் தேதியன்று தொடங்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது. வாட்டிகன் மரபின்படி சிஸ்டைன் தேவாலயத்தில் இந்த வாக்கெடுப்பு நடைபெறும். அப்போது உள்ளே பார்வையாளர்கள் யாரும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இதனையடுத்து நேற்று முதல் சுற்றுலா பயணிகளுக்கான அனுமதி ரத்து செய்யப்பட்டுள்ளது. உலகளவில் உள்ள இருநூற்று இருபத்தைந்து கார்டினல்களில் எண்பது வயதிற்குட்பட்ட நூற்று முப்பத்தைந்து பேர் மட்டுமே இந்த தேர்தலில் பங்கேற்க தகுதியுடையவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏமனில் அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதல்களுக்கு ஈரான் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஏமனில் ஹவுதி ஆதிக்கத்தின் கீழ் உள்ள பகுதிகள் மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் சடாவில் உள்ள அகதிகள் முகாமில் தங்க வைக்கப்பட்டிருந்த அறுபத்தெட்டு ஆப்பிரிக்க குடியேறிகள் உட்பட எழுபத்தெட்டு பேர் கொல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு ஈரான் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாயி கண்டனம் தெரிவித்துள்ளார். ஏமனில் குடியிருப்புகள், முக்கிய உள்கட்டமைப்பு மற்றும் பள்ளிகள் மீதான தாக்குதல்களை போர்க்குற்றம் என்று அவர் விமர்சித்தார். ஏமன் மீதான தாக்குதல் குறித்து ஐநா சபை மற்றும் சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் மௌனம் காப்பதாக குற்றம் சாட்டினார்.
தொலைநோக்கு பார்வையில்லாமல் பெருமை பேசும் ஆட்சியாகவே திமுக அரசு விளங்குகிறது என்று பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் விமர்சனம் செய்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுகவில் ஊழல் செய்யும் மற்றும் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படும் வகையிலேயே அமைச்சர்கள் உள்ளதாக தெரிவித்தார். மேலும் அடுத்த கூட்டத்தொடர் நடைபெறுவதற்குள் நிறைய அமைச்சர்கள் தங்களது பதவியை இழந்திருப்பார்கள் என்று வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் ஆக்கப்பூர்வமான கொள்கைகளோடு இணைந்து பணியாற்றினால் தமிழகத்தை முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்ல முடியும் என்று வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கடந்த மார்ச் மாதம் பதினான்காம் தேதி தொடங்கிய தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்றுடன் நிறைவடைந்தது. இதனைத் தொடர்ந்து சட்டசபை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது என சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு அறிவித்தார். தமிழக சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டை நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு கடந்த மாதம் பதினான்காம் தேதி தாக்கல் செய்தார். அதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை நடைபெறும் என சபாநாயகர் அறிவித்திருந்தார். இந்நிலையில் கடைசி நாளான இன்று உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நேரடி பிரதிநிதித்துவம் சட்ட முன்வடிவு, கட்டாய கடன் வசூல் தடுப்பு மசோதா உள்ளிட்ட மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. கும்பகோணத்தில் கலைஞர் பல்கலைக்கழகம் அமைப்பதற்காக சட்ட மசோதாவும் நிறைவேற்றப்பட்டது. பாரதியையும் கம்பனையும் ஏன் தமிழக அரசு கொண்டாட மறுக்கிறது என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார். புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் நூற்று முப்பத்தைந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை மெரினா காமராஜர் சாலையில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த உருவப்படத்திற்கு தமிழிசை சவுந்தரராஜன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாரதியையும் கம்பனையும் மட்டும் தமிழக அரசு ஏன் கொண்டாட மறுக்கிறது என்று கேள்வி எழுப்பினார். பங்கு சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் நிறைவடைந்தன. மும்பை பங்கு சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் எழுபது புள்ளிகள் அதிகரித்து எண்பதாயிரத்து இருநூற்று எண்பத்தெட்டு புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டி ஏழு புள்ளிகள் அதிகரித்து இருபத்து நான்காயிரத்து முன்னூற்று முப்பத்து ஐந்து புள்ளிகளாக வர்த்தகமானது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்தைந்து ரூபாய் இருபத்தோரு காசாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தோராயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் நாற்பது ரூபாய் அதிகரித்து எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இன்றி ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாய்க்கும் ஒரு கிராம் வெள்ளி நூற்று பதினோரு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூறு ரூபாய் எண்பது காசாகவும் டீசல் விலை தொன்னூற்று இரண்டு ரூபாய் முப்பத்து ஒன்பது காசாகவும் உள்ளது.
I P L cricket போட்டித் தொடரில் இன்று நடைபெறும் நாற்பத்தெட்டாவது ஆட்டத்தில் தில்லி கொல்கத்தா அணிகள் மோதுகின்றன. தில்லியில் இன்று இரவு ஏழு முப்பது மணிக்கு ஆட்டம் தொடங்க உள்ளது. டெல்லி அணி ஆறு ஆட்டங்களில் வெற்றி பெற்று பனிரெண்டு புள்ளிகளுடன் பட்டியலில் நான்காம் இடத்தையும், கொல்கத்தா அணி மூன்று ஆட்டங்களில் மட்டும் வெற்றி பெற்று ஏழு புள்ளிகளுடன் பட்டியலில் ஏழாவது இடத்திலும் உள்ளன. ஜெய்ப்பூரில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் குஜராத் அணியை வீழ்த்தியது. இதில் முப்பத்தைந்து பந்துகளில் நூறு ரன்கள் எடுத்து வைபவ் சூரியவன்ஷி புதிய உலக சாதனை படைத்துள்ளார். சூரியவன்ஷி பதினான்கு வயதில் சதமடித்து I P L போட்டி வரலாற்றில் மிக இளைய வயதில் சதமடித்த வீரர் என்ற சாதனையை படைத்தார். முன்னதாக கிறிஸ் கெயில் முப்பது பந்துகளில் சதம் அடித்ததற்கு பிறகு இந்திய வீரர் ஒருவர் அடித்த வேகமான சதம் இதுவாகும். யூசுப் பதானின் முப்பத்தி ஏழு பந்துகளில் சதமடித்த சாதனையை வைபவ் சூரியவன்ஷி முறியடித்துள்ளார். இதனிடையே கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஊரடங்கு காலத்தில் தனது வீட்டின் மொட்டை மாடியில் பயிற்சி செய்த பத்து வயது வைபவ் சூரியவன்ஷியின் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ராஜஸ்தான் அணியில் களமிறங்கிய வைபவ் சூரியவன்ஷி I P L போட்டியில் சதமடித்த இளம் இந்திய வீரர், இளம் வயதில் ஆட்டநாயகன் விருது பெற்ற வீரர் உள்ளிட்ட சாதனைகளை படைத்துள்ளார். வளர்ந்து வரும் சமையல் கலைஞர்கள், கேட்டரிங் கல்லூரி மாணவர்களுக்கு பத்ம விருதை சமர்ப்பிக்கிறேன் என்று பத்மஸ்ரீ விருது பெற்ற பிரபல சமையல் கலைஞர் தாமு தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவரிடமிருந்து பத்மஸ்ரீ விருது பெற்ற தாமு சென்னை விமான நிலையம் வந்தடைந்தார். அவருக்கு தென்னிந்திய சமையல் கலைஞர்கள் சங்கம் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தென்னிந்திய சமையல் கலைஞர்களில் முதல் ஆளாக பத்மஸ்ரீ விருது பெற்றது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட விருது வாங்கியுள்ள தமக்கு இந்த பத்மஸ்ரீ விருதை வாழ்நாள் சாதனையாளர் விருதாக கருதுவதாகவும் தெரிவித்துள்ளார்.
அண்ட் டெஃபினட்டா வந்து இது வாழ்நாள் சாதனை விருதா நினைக்கிறேன். இந்த இந்த விருதை வந்து கேட்டரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் படிங் ஷெஃப்ஸுக்கும் ஷெஃப்ஸுக்கும் வந்து நான் வந்து டெடிகேட் பண்றேன். ஹார்ட் ஒர்க் ரொம்ப கம்ப ஐ மீன் இம்பார்ட்டன்ட். ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்லாம service society is very important. இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பா இந்த அவார்டு வாங்கலாம். கண்டிப்பா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டி சரி, ஷெஃப் கம்யூனிட்டி சரி, அதே மாதிரி கேட்டரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் சரி, இது ஒரு பெரிய மோட்டிவேஷனா இருக்குன்றது ஆணித்தரமான உண்மை.
முத்தரப்பு ஒருநாள் மகளிர் கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணிக்கு இருநூற்று எழுபத்தி ஏழு ரன்னை வெற்றி இலக்காக இந்திய அணி நிர்ணயித்துள்ளது. கொழும்பு பிரேமதாச மைதானத்தில் நடைபெற்று வரும் இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற இந்திய அணி பேட்டிங்கை தேர்வு செய்து விளையாடியது. இதில் ஐம்பது ஓவர் முடிவில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று எழுபத்தாறு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக பிரதிகா ராவல் எழுபத்தெட்டு ரன்னும், ஜெமிமா ரோட்ரிக்ஸ் நாற்பத்தோரு ரன்னும், ஸ்மிருதி மந்தனா முப்பத்தி ஆறு ரன்னும் எடுத்து ஆட்டமிழந்தனர். இருநூற்று எழுபத்தி ஏழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் தென்னாப்பிரிக்க அணி விளையாடி வருகிறது. சுதிர்மன் கோப்பை பேட்மிண்டன் போட்டியில் இன்று இந்தோனேஷியாவை இந்தியா எதிர்கொண்டு விளையாட உள்ளது. சீனாவின் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கிய இந்த போட்டி அடுத்த மாதம் நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. ஜியோமெனில் நடைபெறும் இன்றைய போட்டியில் டி பிரிவில் வெற்றி பெற வேண்டிய முக்கியமான கட்டத்தில் இந்தியா உள்ளது. ஞாயிற்றுக்கிழமை டென்மார்க்கிடம் ஒன்றுக்கு நான்கு என்ற கணக்கில் இந்திய அணி தோல்வியடைந்தது. டி பிரிவில் முதல் இரண்டு அணிகள் மட்டுமே அடுத்த சுற்றுக்கு முன்னேறும் என்ற நிலையில் இந்தியா தனது காலிறுதி வாய்ப்பை தக்க வைத்துக் கொள்ள இந்தோனேஷியாவை தோற்கடிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அடுத்த மூன்று நாட்களுக்கு வெப்பநிலை மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதிக வெப்பநிலையும் அதிக ஈரப்பதமும் ஒரே நேரத்தில் ஒரு சில இடங்களில் இருக்கும் என்பதால் அசௌகரிய சூழல் ஏற்படும் என கூறப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தொன்பது டிகிரி செல்சியஸாகவும் இருக்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.